ஓசியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 5 அதிகாரம் 14, 15 வசனங்களை வாசிங்க.
நான் எப்பிராயீமுக்கு சிங்கம் போலவும் யூதாவின் வம்சத்தாருக்கு பாலன் சிங்கம் போலவும் இருப்பேன்.
ம் ம்
நான் நானே பீறிவிட்டு போய்விடுவேன், தப்புவிப்பார் இல்லாமல் எடுத்துக்கொண்டு போவேன்.
ம் இங்க பீறி போடுவேன்னு சொல்றார். நானே என்னோட ஜனங்களுக்கு, நான் உருவாக்க என் ஜனங்களுக்கு நானே விரோதமா இருப்பேன். ம்
அவர்கள் தங்கள் குற்றங்களை உணர்ந்து என் முகத்தை தேட மட்டும் நான் என் ஸ்தானத்துக்கு திரும்பி போய்விடுவேன்.
ம் ம் முக்கியமா என்னது பாருங்க, ஏன் ஆண்டவர் தண்டிக்கிறார், ஏன் ஆண்டவர் சிட்சிக்கிறார், ஏன் ஆண்டவர் உங்களுக்கு துன்பத்தை கொடுக்கிறார்? அவர்கள் தங்கள் குற்றங்களை உணர்ந்து. ஏன் எனக்கு துன்பங்கிறத மட்டும் கேட்காதுங்க. உங்களிடத்துல குற்றங்கள் இருக்கு, குறைகள் இருக்கு, தப்புகள் இருக்கு, பாவங்கள் இருக்கு, மீதல் இருக்கு, அக்கிரமங்கள் இருக்கு, அநியாயங்கள் இருக்கு, தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்கள் இருக்கு, ஆகாத காரியங்கள் இருக்கு. நீங்க குற்றம் உள்ளவர்கள். அவர் திராசில உங்களை தூக்கி நிறுத்துவாரே, ஆனால் நீங்க எப்படி குற்றம் உள்ளவர்களாக இருப்பீர்கள். நெபுகாத்நேச்சருடைய மகன் பெல்ஷாத்சாரா நினைக்கிறேன். ஆண்டவர் என்ன சொல்வாரு? உன்னை நான் திராசில நிறுத்து பார்த்தேன், நீ குறை உள்ளவனாய் காணப்பட்டாய். என்ன செய்தாரு? ராஜ்யபாரத்தை அப்படியே தூக்கி மாத்திட்டார். தானியேல் தீர்க்கதரிசியில வரும். உங்க ஒவ்வொருத்தங்களையும் ஆண்டவர் என்ன செய்றார்? தூக்கி நிறுத்தி பார்க்கிறார். நீங்க இத்தனை வருஷம் உங்களை பாதுகாத்தார், நீங்க நன்றி உணர்வுள்ளவங்க இருக்கிறீங்களா? இல்ல. தூக்கி நிறுத்தி பார்க்கும்போது நீங்க குறை உள்ளவங்களாக, பாவம் உள்ளவங்களாக இருக்கிறாங்க. தானியேல் 5:27 வாசிங்க.
தெக்கேல் என்பதற்கு நீ தராசிலே நிறுத்தப்பட்டு குறைய காணப்பட்டாய் என்றும்.
ம் ம் பாருங்க, ஒவ்வொருத்தங்களையும் தேவன் தூக்கி நிறுத்தி பார்க்கிறார். அது ஊழியக்காரங்களானாலும் சரி, விசுவாசிகளானாலும் சரி, யாரானாலும் சரி, தூக்கி நிறுத்தி பார்த்து இத்தனை வருஷம் உன்னை பாதுகாக்கிறேன், உன் ஊழியத்துல எப்படி இருக்கா? இத்தனை வருஷம் உன்னை பாதுகாக்க, உன்னுடைய விசுவாச வாழ்க்கையில விசுவாசியா இருக்கக்கூடிய நீ எப்படி இருக்கா? தள்ளிட்டார் அந்த பெல்ஷாத்சார. அதாவது ரொம்ப பரிதாபமான ஒரு முடிவாங்க. இப்போ முதல்ல நீங்க எகிப்து சாம்ராஜ்யம், அது வந்து என்னன்னா பாபிலோனிய சாம்ராஜ்யம். பாபிலோனிய சாம்ராஜ்யத்தில் உள்ளதான் நெபுகாத்நேச்சர். நெபுகாத்நேச்சர் மகன் தான் இந்த மனுஷன். இந்த மனுஷன் இருக்கும்போது எங்களை பிடிப்பார் யாருமே இல்லைன்னு சொன்னான். ஏன்னா அதாவது இந்த பாபிலோன் கோட்டை எப்படி இருக்கும்னா, பெரிய கோட்டை, அதுல ஒவ்வொரு மதிலும் பெருசா இருக்கும். அதை சுத்தி எதிரி வராம இருக்கக்காண்டி சுத்திலும் தோண்டி பெரிய நதி மாதிரி ஆறு மாதிரி, பெரிய வீதியான ஆறு மாதிரி உருவாக்கி அதுல கொடூரமான முதலைகளை போட்டாங்க. அப்ப யாராலுமே இங்க வர முடியாது. அப்படி ஒரு தைரியத்துல இருந்து 1000 பிரபுக்கள் இருந்து குடிச்சு வெறிச்சு இருக்கும்போது தேவன் சொல்றாரு, நான் உனக்கு எல்லாமே தந்தேன், ஜனங்களை தந்தேன், நீ ஜனங்களை நீதியா நடத்தல. வேதம் தெளிவா இருக்கு. எப்படி சொல்லுது? ஒவ்வொரு ராஜாக்களையும் தேவன் தான் நியமிக்கிறார் என்று இருக்கு. அப்ப நான் தான் உன்னை நியமித்தேன், நீ கொடூரனாயிருந்தா, சுகபோகமா இருந்தா, ஜனங்களை குறித்து அக்கறையா இருந்தாய், உன்னை நிறுத்தி பார்த்தேன், குறை உள்ளவனாயிருக்கிறாய், நீ தள்ளப்பட்டு போ. அன்னைக்கு நைட்டே தள்ளப்பட்டு போறான். கொஞ்சமே யோசிச்சு பார்க்கல. விசுவாசின்னு சொல்லக்கூடிய ஒவ்வொருவரையும் ஆண்டவர் நிறுத்தி பார்க்கிறார். நீங்க அந்த திராசுல எப்படி இருக்கிறீங்கன்னு யோசிங்க, அழுங்க, புலம்புங்க, கண்ணீர் வடிங்க. அந்த காலத்திலே அந்த தேவன் ஒரு புறஜாதியான தேவன் யாருன்னே தெரியாத ஒரு ராஜாவுக்கு இப்படிப்பட்ட தீர்ப்பை கொடுப்பாரே ஆனால், நியாய தீர்ப்பு தேவனுடைய சபையிலே முதலிலே என்ன செய்யுமா? நடக்கும்.
எனக்கு இது ஆச்சரியமா இருக்கு, சங்கடமாட்டம் இருக்கு, பயமாட்டம் இருக்கு. ஏன்னா ஒரு புறஜாதியான ராஜாவை பார்த்து அவனுக்கு தேவன் யாருன்னே தெரியாது. அப்படிப்பட்ட மனுஷனே நிறுத்து பார்த்து, நான் நிறுத்தி பார்க்கக்கூடியதான அந்த திராசுல நீ குறைவுள்ளனா இருக்கான்னு சொல்லி தள்ளினாரு. அப்ப உங்களை நிறுத்தி பார்க்கும்போது என்னையும் சேர்த்தா நம்ம ஒவ்வொரு நிறுத்தி பார்க்கும்போது நீங்க தேவ பயம் இல்லாதவர்களாக, பாவிகளாக, அந்தரங்க பாவிகளாக இருப்பீர்களே ஆனால் உங்களையும் தேவன் தள்ளுவார். எச்சரிக்கையா இருங்க, கவனமா இருங்க, அதிக ஜாக்கிரதையா இருங்க. இல்ல உங்களுக்கு ஐயோ, அது நினைத்திராத பிரகாரமா இருக்கும். நினைத்திராத பிரகாரமா எப்போ என்ன எது சம்பவிக்க தெரியாது. தேவனுக்கு பயப்படுங்க, நிமிர்ந்து நடக்காதுங்க, உங்களுக்கு நல்லா இருக்கும்.